ஆதி, போதும், நிறுத்துடா.
அம்மா.
என்ன ஆதி இதெல்லாம்? என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? பொம்பளை புள்ளன்னு கூட பார்க்காம அந்த புள்ளைய இவ்ளோ கேவலமா பேசிக்கிட்டு இருக்க நீ. ஏதோ ஒரு பொண்ணு அந்த மாதிரி பேசினாலே எனக்கு கோபம் வரும். அதுவும் கட்டிக்க போற பொண்ணு இப்படியாடா பேசுவ? என்ன ஆதி, அம்மா உன்னை இப்படிதான் வளர்த்தனா? நீ இப்படி எல்லாம் பேசுற ஆள் இல்லையே, எதுக்குடா இப்படி பேசுற?
ஏய் செம்மடி, செம்மையா பழி வாங்கிட்டடி உன் ஆள.
இனிமே பாரு, நான் பேசணும்னு அவசியமே இல்ல. அவங்க அம்மா அவனை ஜூஸ் புளிய போறாங்க.
ஐயோ அம்மா, அது வந்து ஆமா, நீங்க என்ன திடீர்னு பேசுறீங்க? கான்ஃபரன்ஸ்ல இருக்கீங்களா?
டேய், நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அந்த பொண்ணு எவ்வளவு மனசு வலியோட இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணி ஆதி என்கிட்ட நல்லாவே பேச மாட்டேங்கிறாரு, என்னமாச்சு, ஏதோ வீட்ல சண்டையான்னு கேக்குது.
அட கேடு கெட்ட நாயே, நீ பண்ண வேலை தானாடி இதெல்லாம்? புரிஞ்சு போச்சு, என்ன பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, அதுக்காக எங்க அம்மா கிட்டே என்ன போட்டு கொடுத்துட்டியா? அடி பாவி, இப்ப நான் என் அம்மாவை எப்படி சொல்லி சமாளிப்பேன்?
சீரியஸா உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு ஆதி. எவ்வளவோ இடத்துல உன்னை நினைச்சு நான் பெருமைப்பட்டிருக்கேன்டா. பெண்களை ரொம்ப மரியாதையா பாப்ப, ரொம்ப மரியாதையா நடந்துக்குவ, ரொம்ப கௌரவமான ஆளுன்னு நினைச்சேன்டா உன்னை. ஆனா இவ்ளோ கேவலமா நடந்துகிட்டு இருக்க ஆதி நீனு. நீ எல்லாம் என்னடா போலீஸ்? ஒரு போலீஸா இருந்துட்டு நீ எல்லாம் எப்படி ஆதி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்ப? இவ்ளோ கேவலமா நடந்துக்கிற. சரி, அந்த பொண்ணு கிட்ட நான் தான் ஃபோன் பண்ணி உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கோன்னு சொன்னேன். நிச்சயத்துக்கு ட்ரெஸ் எடுக்கும் போது அந்த பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குனதுக்கு அந்த காசை திருப்பி கேக்குற. கொஞ்சம் கூட மனசாட்சி, வெக்கம், மானம் எதுவுமே இல்லையா ஆதி உனக்கு?
அம்மா, அந்த சூடு சொரணைய விட்டுட்டீங்களே. ஐயோ ஐயோ, ஹே கேட்டுற போதுடி, மியூட்ல போட்டிருக்கேன்டி.
மாமா, எதுவா இருந்தாலும் அந்த கேடு கெட்டவ லைனை கட் பண்ணிட்டு அப்புறமா என்கிட்ட தனியா பேசுங்க. இந்நேரத்துக்கு மியூட்ல போட்டுட்டு நீங்க என்ன திட்டுறதை கேட்டு ரசிச்சுட்டு உட்காந்துருப்பா. அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவ சொன்னதை நம்பிக்கிட்டு என்ன வந்து திட்டிட்டு இருக்கீங்களா?
ஆதித்யா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன பெத்த புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன். கொழுத்த நெரிச்சு கொன்றுவேன் உன்னை.
ஐயோ அத்தை, இது அவன் பிறந்தப்பயே நீங்க பண்ணியிருந்திருக்கணும். நானாச்சும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன்.
சபா, நல்ல கோத்து விட்டுட்டு அங்க பல்ல காமிச்சுக்கிட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருப்பா இவள. இப்ப அம்மாவை எப்படியாவது சமாளிக்கணுமே. அம்மா, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா பேசுவோமா. அப்படி பேசும்போது இப்படிதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்குவோம்.
சமாளிக்கிறாராமா.
டேய், அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குடா. இப்படியா கேவலமா திட்டு வந்த பொண்ணு? கேடு கட்டவன்ற, பஜாரிங்கிற, மென்டலுங்கிற, பைத்தியங்கிற, என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஆனா சத்தியமா சொல்ற ஆதி, அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணி அழும்போது கூட நான் நினைக்கவே இல்ல நீ இப்படி இருப்பேன்னு. ஆனா நீ பேசுனதை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஐயய்ய, என் பையனை நான் இப்படியா வளர்த்திருக்கேன்னு மொத வாட்டி தலை குனிஞ்சு நிக்கிறேன் ஆதி.
ஐயோ அம்மா, நல்லா தாம்மா வளர்த்திருக்கீங்க என்ன. நான்லாம் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கறவன் தான். அந்த பைத்தியத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே, மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். பேசாம நம்ம தளபதி ஸ்டைல்லயே போய் சமாளிச்சிருவோமா? அம்மா, என்ன பார்த்து என்ன வார்த்தைமா சொல்லிட்டேன். அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகுடிந்ததில்லை.
என்னடா என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? நான் கேக்குறதுக்கு பதில சொல்லு.
அம்மா, இன்னைக்கு அன்னையர் தினம் இல்ல? இன்னைக்கு அன்னையர் தினம் இல்ல, அதுக்காக அம்மாவை மறக்க முடியுமா? அதுக்காக தான் உனக்காக பாட்டு பாடுறேன். அன்னையோர் ஆலயம்.
டேய் மூதேவி, இன்னைக்கு அன்னையர் தினம் தான்டா, அது கூட தெரியாம தான் பாட்டு பாடிட்டு இருக்கியா?
மூதேவி, இன்னைக்கு அன்னையர் தினம் தானே. ஐயோ வயிறு வலிக்குதே. என்னன்னு கூட தெரியாம பாட்டு பாடிட்டு இருக்கான் அந்த மென்டல்.
என்னது, இன்னைக்கு அன்னையர் தினமா? ஓ, அதனாலதான் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு எல்லாம் அம்மா கூட சேர்ந்து நின்ன போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல போட்டுக்கிட்டு இருந்தானுங்களா? அப்பவே நினைச்சிருக்கணுமே. சில பேரு ஜோடி ஜோடியா நின்னு லவ் ஸ்டேட்டஸ் போடுவானுங்க, சில பேரு உலகமே அழிஞ்ச மாதிரி பிரேக்கப் ஸ்டேட்டஸ் போடுவானுங்க. ஆனா ஒரு பையன் கூட அம்மா கூட நின்னு போட மாட்டானுங்க. இன்னைக்கு போடுறப்பவே நான் நினைச்சிருக்கணும். ஐயோ, இத வேற எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. அம்மா.
ஆதி, அதெல்லாம் விடு, நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில சொல்லு. எதுக்காக அந்த பொண்ணு கிட்ட இவ்ளோ கடுமையா நடந்துக்கிற? சபையில வந்து எனக்கு உங்க பொண்ணு நிம்மதியை கட்டுறதுக்கு முழு சம்மதம்னு அவங்க அப்பா கிட்ட வாக்கு கொடுத்திருக்கா ஆதி. இப்படி எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு இப்ப அந்த பொண்ணு போட்டு அப்படி திட்டுற, உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை?
அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா, நேத்து எங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை, அதனாலதான் அப்படி பேசினேன். அம்மா, எங்க சண்டை எங்களோட விட்டுறேன், நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க பாத்துக்கிறதா இருந்தா அந்த பொண்ணு எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்றா? நீ ரொம்ப பேசுனது தாங்க முடியாம தானே எனக்கு ஃபோன் பண்ணிருக்கா. ஆதி, இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா அம்மா மேல பாசம் வச்சிருந்தனா இப்பவே அந்த பொண்ணு கிட்ட நல்ல முறையில பேசு. அத நான் என் காதால கேட்கணும், அப்பதான் நான் போனை வைப்பேன்.
ஐயோ அம்மா, மன சொல்றத புரிஞ்சுக்கோங்க. அவளுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை, அதனாலதான் நாங்க இப்படி பேசுறோம். மா ப்ளீஸ் மா, நல்ல முறையில எல்லாம் என்னால பேச முடியாதுமா. நீங்க போனை வைங்க, நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
என்னால போனை வைக்க முடியாது ஆதி, ஒழுங்கா அவகிட்ட நல்ல முறையில பேசு, அப்ப நான் போனை கட் பண்ணுவேன்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரே, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரே. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரே, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரே.
ஐயோ, என்ன எங்க அம்மாட்ட போட்டு கொடுத்துட்டு அதெல்லாம் மியூட்ல போட்டு கேட்டுக்கிட்டு இந்நேரத்துக்கு அந்த கூட்டத்தோட சேர்த்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருப்பாளே. சரி, அம்மாவை இப்படிதான் சமாதானப்படுத்தணும்னா பேசி தொலைவோம். அம்மா, இப்ப என்ன, அவகிட்ட நார்மலா பேசணும் அதானே? பேசுறேன், பேசி தொலைக்கிறேன். ஹலோ நிம்மதி.
பேசு பேசு. ஹலோ ஆதி.
ஆதி, நீ ஆதின்னு கூப்பிடுறதே மொத வாட்டி நான் இப்பதாண்டி கேக்குறேன் என் காதால. இத்தனை நாளா என்ன பொறுக்கி பொறுக்கி போலீஸ் பொறுக்கின்னு கூப்பிட்டுட்டு இன்னைக்கு ஆதியா ஆதி. நிம்மதி, உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா என்கிட்ட சொல்ல வேண்டியதானமா? எதுக்கு எங்க அம்மாக்கெல்லாம் கால் பண்ணி சொல்ற?
ஆஹா, நடிப்புல நம்மள ஓவர்டேக் பண்ணிடுவான் போலயே. ஆதி, அது ஒண்ணும் இல்ல, நிறைய வாட்டி உங்ககிட்ட வந்து வந்து பேசினேன், நீங்க வள்ளு வள்ளுன்னு குலைச்சுக்கிட்டே இருந்தீங்களா, அதான் நான் நேரா அத்தை கிட்டே போய் சொல்லிட்டேன். சாரி ஆதி, உங்களை கேட்காம நான் அத்தை கிட்ட சொல்லிட்டேன்னு கோச்சுக்காதீங்க.
சாஃப்டா பேசினா இப்படிதான் பேசுவியாடி? முத வாட்டி கேக்குறேன்டி. அது ஒண்ணும் இல்ல, ஒரு கோவத்துல நம்மளுக்குள்ள நடந்த சண்டை, அத போய் இவ்ளோ பெருசு பண்ணுவியா? இங்க பாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் எங்க அம்மா கிட்ட எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன்னா எனக்கெல்லாம் பிடிக்காது. உனக்கு ஏதாவது கோபமா இருந்தா என்கிட்ட சொல்லு, இல்ல எனக்கு ஏதாவது மனஸ்தாபம் இருந்தா உன்கிட்ட சொல்லுவேன். சும்மா சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் எங்க அம்மா கிட்ட போய் நிக்காத, புரிஞ்சுதா?
ஐயோ ஆதி, அதை நீங்க சாஃப்டாவே சொல்லுங்க, நான் கேட்டுப்பேன். மிரட்டாதீங்க ஆதி, எனக்கு பயமா இருக்குல்ல. வர வர உங்க குரலை கேட்டாலே எனக்கு பயமா இருக்கு ஆதி. நீங்க என்கிட்ட சாஃப்டாவே பேசுங்க ஆதி.
ஐயோ, மறுபடியும் ஸ்கோர் பண்றாளே, போட்டு கொடுத்துட்டாளே பண்ணாட நாயே.
ஏண்டா சாஃப்டா பேச சொன்னா என்னடா ஷாக் அடிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க? ஒழுங்கா பேச தெரியாதா உனக்கு?
சபா, ஒரு 5 நிமிஷம் பில்லு கட்டாம வெளியே வந்ததுக்கு என்னமா என்ன வச்சு செய்யறா?
டேய், பேசுனதுக்கெல்லாம் அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேளுடா.
இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா இப்ப நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் இருக்கணுமே. ஐயோ அத்தை, மன்னிப்பெல்லாம் எதுக்கு? அதுவும் எங்களுக்குள்ள அதெல்லாம் வேண்டாங்க அத்தை, பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம ஆதி தானே.
முடிச்சுட்டிங்க போங்க. நம்ம ஆதியா? எப்படி, எப்பையில இருந்து? ஐயோ, ஓவரா ஸ்கோர் பண்றாளே, வேற வழியே இல்ல, கால்ல விழுந்துட வேண்டியதான். நிம்மதிமா, மன்னிச்சுக்கடாமா, தெரியாம பேசிட்டேன்டாமா.
அம்மா கடவுளே. ஐயோ ஆதி, நம்மளுக்குள்ள மன்னிப்பெல்லாம் எதுக்கு கேட்டுக்கிட்டு? பரவாயில்ல ஆதி, இருக்கட்டும். நீங்க ஏதோ ரொம்ப கோவமா இருந்த மாதிரி இருந்துச்சா, அதான் அத்தை கிட்ட சொன்னேன், வேற எதுவும் இல்ல.
ஆமா நிம்மதி, நான் ஏதோ வேலை டென்ஷன்ல உன்கிட்ட கத்திட்டேன், போன்ல சாரியும் கேட்டுட்டேன். இருந்தாலும் எனக்கு மனசே கேட்கல நிம்மதி. நம்ம நேர்ல மீட் பண்ணி சாரி கேட்டாதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நைட்டு, நம்ம ஈவினிங் ஒரு 7:30 போல மீட் பண்ணலாமா? நீ ஃப்ரீயா இருப்பியா?
ஐயோ, என்ன இவன் மீட் பண்ண கூப்பிடுறான்? ஐயோ, பழிக்கு பழி வாங்க போறானே, என்ன சொல்றது?
ஆ, இது என் புள்ள. இதத்தான் ஆதி உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறேன். நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறது எதுக்கு? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே. நீ போன்ல மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம நேர்லயும் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறீல்ல, இப்படிதான் இருக்கணும். சரி சரி, மத்ததெல்லாம் நீங்க நல்லா பேசிக்கோங்க, நான் போனை வைக்கிறேன். நிம்மதி, இப்போ உனக்கு சந்தோஷமாமா?
அத்தை ரொம்ப சந்தோஷங்க அத்தை. ஆ சரிங்க அத்தை, நீங்க போனை வச்சுட்டு வேலையை பாருங்க, மத்ததெல்லாம் நான் உங்க பையன் கிட்ட டீல் பண்ணிக்கிறேன். ஹலோ, என்ன மிஸ்டர் ஆதித்ய அருணாச்சலம் சோ கால்ட் பொறுக்கி, கொஞ்ச நேரத்துல ஆடி போயிட்டீங்க போல. ஆடி
அடியே, எங்க அம்மாட்ட போட்டு கொடுத்து என்ன திட்டு வாங்க வச்சிட்டல, உன்னை இதுக்கு சும்மாவே விட மாட்டேன்டி. ஹே, நீ ரொம்ப தைரியமானவ தானே? நைட்டு 7:30 மணிக்கு உன் ஹாஸ்டலுக்கு வெளியே வந்து நில்லு, உன்னை பிக்கப் பண்றதுக்கு நான் வரேன். மவளே, நீ என்ன பழிக்கு பழி வாங்கினதுக்கு நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி.
ஹே, நீ சொன்னா நான் வந்து நிக்கணுமா? என்னாலலாம் வர முடியாது.
பயந்துட்டியா? ஒருவேளை நீ ரொம்ப தைரியமானவளா இருந்தா வந்திருப்ப. நீ தான் ஒரு பயந்தாங்கொழியாச்சே, பயந்தாங்கொழி பயந்தாங்கொழி.
அடச்சி, உனக்கு எதுக்குடா நான் பயப்படணும்? இப்ப என்ன, நைட் 7:30 மணிக்கு நிக்கணும் அதானே? நான் வந்து நிக்கிறேன், என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
அப்பாடா, ஒத்துக்கிட்டா. வா வா, வந்து நில்லு. ஷார்ப்பா 7:30 மணிக்கு நான் அங்க வந்துருவேன். Good bye.